என் பேர் ஐஷா வினிதி வழக்கறிஞரா வழக்கறிஞராக இருக்கேன் இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு என்னோட கிளைண்ட்டு இவங்க பேரு வந்துட்டு தேவிக்கம்மா இவங்க வந்துட்டு கோவிந்தம்மாள் இவங்களுக்கு ஒரு எண்பத்தி ஆறு வயசு இருக்கும் இவங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயசு இருக்கும் இவங்க வந்து அம்பத்தூர் பான் நகர்ல இருக்காங்க புதூர்ல இருக்காங்க சரிங்களா இவங்க வந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷமா இருக்கிறாங்க அது அவங்களோட சொந்த வீடு தான் சுமார் வந்து லட்சத்துல இருந்து ஒரு லட்சம் வரைக்கும் அந்த வீடு ஒரு வேல்யூ அவங்க வீட்டுல இருந்து ஒரு ஐம்பது மீட்டர் தூரத்துல வந்து யூசுப் ஒருத்தர் இருக்காரு அவர் என்ன பண்றாங்கன்னா லேண்ட் கிராபிங்ல இவங்களோட சண்டைக்கு போறாரு அந்த அந்த இடத்த வந்து அபகரிச்சுக்கணும் அப்படின்ற மோட்டிவ்ல இவங்க கிட்ட வந்து இப்ப பார்த்தாலும் பிரச்சனை பண்றது அதாவது இவங்க வயசானவங்க இவங்களுக்கு கல்யாணம் ஆகல இது வரைக்கும் கல்யாணம் ஆகாம அம்மா கூடயே இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கும் போது துணைக்கு யாரும் இல்ல எந்த ஒரு கேப்பா இருக்கு யாரும் இல்லைன்றதுனால அவங்களை எப்ப பார்த்தாலும் மிரட்டுறது ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது அந்த மாதிரியே வந்துட்டு இருந்துச்சு ரீசென்ட் டேஸ்ல இது எப்படி போய் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு அழுதடி சண்டையா முடிஞ்சிருச்சு இவங்க வந்து வயசானவங்க இவங்க வந்து வேலைக்கு போயிருக்காங்க இவங்க வயசானவங்க வீட்டு வாசல்ல உட்காந்து இருக்காங்க அப்ப ஏதோ பழம் நோண்டிருக்காங்க போல அவங்க வீட்டுக்கும் வீட்டுக்கு கிடையல அந்த பழம் நோண்டது ஏன் நோண்டுன அப்படின்னு இவங்க கேட்க போக அது ஒரு வாய் தகராக தாண்டி இவங்களை தள்ளி விட்டுருக்காங்க தள்ளி விட்டதுல இவங்களுக்கு பிராக்சர் உடம்புல நிறைய அடி எல்லாம் பட்டு இவங்க வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க அண்ட் வந்து இவங்களுக்கு வந்து அந்த அந்த இஷ்யூஸ் அடுத்து திருப்பியும் இந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தவரை திருப்பி ஒரு பிரச்சனை இல்ல இந்த அம்மாவை வந்து அடிச்சு இந்த மாதிரி ஆக்கி இருக்கிறாங்க சரிங்களா இந்த மாதிரி ஆக்கிருக்காங்க இவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஏஆர் போட்டிருக்கு ஏஆருக்கும் எந்த ரெஸ்பான்ஸுமே கிடையாது ஏஆருக்கு எந்த ரெஸ்பான்ஸ் இல்ல இவங்க போய் தனியா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அந்த கம்ப்ளைண்ட்டுக்குமே எந்த ஒரு ரிப்ளைமே கிடையாது ஸ்டேஷன் சைட்ல இருந்து டி ஒன் அம்பத்தூர் ஸ்டேஷன் சரிங்களா அப்புறம் இவங்க கொஞ்ச நாள் இருக்காங்க வீட்டுல அவங்க திருப்பியும் ப்ராப்ளம் யூசப்ன்றவரு இவங்கிட்ட ப்ராப்ளம்க்கு வந்துகிட்டே தான் இருக்காங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ளே சண்டைகள் போயிட்டு தான் இருக்குது இவங்க என்ன பண்ணாங்க ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் எடுக்கலன்னு சொல்லிட்டு ஹியூமன் ரைட்ஸ்க்கு போகலாம் நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தது மூலயமா போறாங்க ஹியூமன் ரைட்ஸ்க்கு போறது இவங்க தெரிஞ்சுட்டு என்ன சொல்றாங்கன்னா அந்த ஆப்போசிட் பார்ட்டி போலீஸோட சேர்ந்துட்டு அதாவது போலீஸ் வந்து முழுக்க முழுக்க யூஸ் பண்றவருக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிறாங்க பேக் சப்போர்ட்டா இருந்திருக்கிறாங்க சோ என்ன பண்ண ஏன்னா இவங்களுக்கு ஒரு மெயின் மோட்டிவ் எல்லாருக்குமே என்னன்னா அந்த லேண்ட் தான் அந்த இடம் தான் சரிங்களா ஏன்னா இவங்களுக்கு அடுத்து யாரும் வாரிசு இல்ல அப்படின்றதுனால சோ அந்த போலீஸ் கிட்ட போலீஸோட ஹெல்ப் மூலயமா இவங்க வந்து எங்கேயுமே அதாவது கமிஷன் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கவோ ஹியூமன் ரைட்ஸ்ல போலீஸ் வந்து என் மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கவோ எதுக்குமே வந்து இவங்களை போக ாம எல்லாத்துக்கும் தடுத்து சரிங்களா யாரு தடுத்திருக்கா அப்படின்னா இன்ஸ்பெக்டர் தில்லிபா அம்புத்தூர்ல இவங்க எல்லாத்தையும் பிரச்சனைகளையும் கிராஸ் பண்ணி வராங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க போகும்போது போலீஸ்க்கு மூலியமா இவங்களுக்கு வந்து வருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அடிக்கிறாங்க எங்களை வந்து லேடி போலீஸ் அடிக்கிறாங்க எங்களை வந்து ஒரு மரியாதையாவே நடத்த மாட்டேங்கிறாங்க கம்ப்ளைண்ட்டுக்குன்னு போனா எங்களை கிண்டல் கேலி பண்ணிட்டு எங்களை வெளியே போந்து வந்து விட்டுடுறாங்க வெளிய வாங்க நீங்க வந்து நாளைக்கு வாங்க அந்த மாதிரி வாங்க ஒரு டைம் உங்க சொல்லிட்டு இவங்களை வர சொல்லிட்டு அந்த கேஸ் வந்து ஒரு விஷயமாவே எடுத்துக்க மாட்டேங்கிறான் இந்த அம்மா வந்து அடிச்சிருக்காங்க இல்லையா அத போய் வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்லும் போது இன்ஸ்பெக்டர்

போய் ரிப்போர்ட் வந்து ஒரு போலீஸ் வந்து அதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் கூப்பிடணும் விசாரிக்கணும் இது வரைக்கும் இவங்க மட்டும் தான் ஸ்டேஷன் போயிருக்காங்களே தவிர அந்த யூசப் என்ற அந்த சைடுல இருந்து பார்த்து யாருமே ஸ்டேஷனுக்கு வந்தது கிடையாது இது ஒரு இஷ்யூவாவே யாருமே எடுக்கல கன்சிடரேஷனே இல்ல எஃப்ஐஆர் போடுறேன்னு சொல்லி இருக்கிறாங்க இவங்க வந்து எஃப்ஐஆர் நாங்க போடுறோம் ஆக்ஷன் எடுக்கிறோம்னு சொல்லி இவங்க அனுப்பிச்சு விட்டுறது ஆனா எஃப்ஐஆர் போடல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல கடைசியில என்ன ஆச்சுன்னா இவங்க இது எது பண்ணாலும் இவங்க அங்க போறாங்க இங்க போறாங்க இதெல்லாம் செய்யறாங்களேன்றதுக்காக இவங்களை பிளாக் பண்றதுக்காக இவங்க ரெண்டு பேருமே வந்து மென்டலி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து மென்டல் ஹாஸ்பிடல்ல போலீஸோட உதவியில போய் ஜாயின் பண்ணி விட்டுறாங்க சேர்ந்துட்டு அது அந்த ஒன்றரை மாசம் கழிச்சு திருப்பி வராங்க போராடுறாங்க அவங்க திருப்பி வந்ததுக்கு அப்புறமா யூசப் என்ன வீட்டு வாசல் நினைக்கும் போது கல்லு தூக்கி எல்லாமே வீடியோ இருக்கு ஆக்சுவலி இந்த வீடியோ இருக்கு இல்ல சார் இதுக்கு முன்னாடி இவங்க அந்த பிசிக்கலி மென்டலா அஃபெக்ட் ஆயிருந்திருக்காங்க அதுக்கு ஏஆர் இருக்கு எல்லாமே இருக்கு அது முன்னாடி வீடியோ எடுத்து வச்சிருந்துருக்காங்க இவங்களோட மொபைல்ல அந்த மொபைல போலீஸ் வாங்கி வச்சிட்டு தரேன்னு சொல்லி

அவங்க என்ன சொல்றதா இந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஏதோ வீட்டு வேலை செய்யறேன்னு சொல்றாங்க வீட்டு வேலை செஞ்சு தான் இவங்களே பாத்துக்கறாங்க அவங்களே பாத்துக்கறாங்க அந்த வீட்ல தனியா ரெண்டு லேடீஸ் இருக்காங்க எந்த ஒரு சேஃப்டியும் இல்ல போலீஸ்னால போலீஸ் தான் ஆக்சுவலி வந்து லேடீஸ் ஒரு சப்போர்ட்டா இருக்கணும் அந்த போலீஸே வந்துட்டு சப்போர்ட்டா இல்லாம இவ்ளவும் இவங்களுக்கு இதை பார்த்தாச்சு உங்களுக்கு ஏதாவது ஜஸ்டிஸ் கிடைக்கணும்னு சொல்லி தான் நாங்க இவ்ளோ தூரம் வந்திருக்கோம் and menance எல்லவர் சொல்லுவாங்க and அந்த இல்ல இவங்களுக்கு அவங்களுக்கு எதையுமே அதாவது ஒரு ஸ்டேஷனுக்கு தாண்டி எதை எந்த இடத்துக்கும் போக விட மாட்டேங்கிறாங்க அவங்க இப்ப நம்ம இப்போ ஒரு எஃப்ஐஆர் ஆகுது போட்டுட்டாங்க ஏன்னா இவ்வளவு நடந்திருக்கு சார் சார் சாதாரணமா ஒரு கொலை மிரட்டல் விட்டாலே த்ரெட்டனிங் விட்டாலே அதுக்கு செக்ஷன்ஸ் இருக்கு நம்ம சட்டப்படி அதுக்கு ஆக்ஷன் எடுக்கணும்னு இருக்கு அப்படி இல்லையா இப்ப எல்லாம் ஸ்டேஷன்ல என்ன பண்றாங்க சின்னதா ஒரு காயம் வந்துருச்சுன்னு சொன்னதுக்கு பெருசா ஒரு ஒரு ஸ்டோரி கிரியேட் பண்ணிட்டு அது ஒரு ஆக்ஷன் சரி அதெல்லாம் நீங்க எடுக்கறீங்கல்ல இவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க இவங்க ஒரு லேடி ரெண்டு பேரு ஏன் அதை நீங்க எடுக்கல அதையும் நீங்க எடுத்துருக்கணுல்ல கன்சிடரேஷன் பண்ணிருக்கணுமே எஃப்ஐயை போட்டுருக்க வேண்டியது தானே இவங்க கேட்குறது எஃப்ஐஆர் எஃப்ஐயரை போட்டிருந்தோம் அதுக்கப்புறம் போர்ட்டில் பார்த்துருக்கலாமே அதுவும் செய்யல இவங்க நல்லா இருக்கிறவங்களை கொண்டு போய் மெண்டல் ஹாஸ்பிட்டலில் சொல்லி மென்டல் மெண்டல் ஹாஸ்பிட்டலில் மெண்டலுன்னு சேர்த்துட்டீங்க இப்போ என்ன தான் அவங்களுக்கு கிடைச்சி நியாயமே எதுவுமே கிடைக்கல அப்போ இதுல என்ன தெரியுதுன்னா அவங்க ஃபைனலாக அந்த லேண்டை வந்து ட்ராப் பண்ணணும் அந்த மோட்டிவ்ல தான் இவங்க இருக்காங்க ஸோ அது இதுலையும் அந்த அவங்களுக்கு கிடை இந்த நடந்திருக்க இந்த அநியாயத்துக்கும் ஏதாவது ஒரு நியாயம் கிடைக்கணும்னால தான் இந்த ப்ரெஸ்க்கு வந்து எங்களை கூட்டிட்டு வந்து உட்காந்துருக்கோம் இது அவங்க ரெண்டு மகளிர் காவல் நிலையத்துல வந்து ஃபேமிலி மேட்ரோ இல்ல ஃபேமிலி ரிலேட்டட் ஆகும் இது வந்து மகளிருக்கு ரிலேட்டட் ஆகல இது கிரைம் பேஸ்ட்ல தானே வந்திருக்கு கிராபிங் லேண்ட் கிராபிங் ட்ரெஸ் பாஸ் வீட்டுக்கு வந்து அவங்க இவங்க பெர்மிஷன் வீட்டுக்குள்ள போறது அண்ட் வந்து கிரீவியஸ் ஆட் அவங்கள ரொம்ப காயப்படுத்திருக்கிறாங்க அண்ட் வந்து இவங்களுக்கு வந்து பிராக்சர் ஆயிருக்குது இவ்வளவு நடந்திருக்கு இதெல்லாம் வந்துட்டு மகளிர்ல போய்